Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான பிளாக் laddu எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது கருப்பு உளுந்தில் ரொம்பவே ஆரோக்கியமாக செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மளோட சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கடாயில் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துட்டு இதை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு மிதமான தீயில நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துடலாம். இந்த கருப்பு உளுந்தில் நிறைய சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக எலும்புக்கு ரொம்ப நல்லது. இது நல்லா வறுப்பட்டதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு இதையும் மிதமான தீயில நல்லா வறுத்துடலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்துடக்கூடாது. லைட்டாக ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்தா போதும். இது நல்லா வறுப்பட்டதும் இதையும் பிளேட்டில் மாற்றி நம்ம ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்ததை சலிச்சு எடுத்துடலாம். இரநூறு கிராம் அளவுக்கு பனங்கருப்பட்டி இதை வந்து நல்லா இடித்து எடுத்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நூறு எம்எல் அளவுக்கு நெய்யை நல்லா சூடு பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கருப்பு உளுந்தில் உளுந்தங்களையும் செஞ்சு நம்ம சேனலில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை உருண்டை பிடிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆரோக்கியமான karuppu ulundhu laddu ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.